நானும் எத்தனை ஊருக்கு போய் போய் பார்த்தேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தேங்க. ஆடி பார்த்தேன், ஓடி பார்த்தேன், தேடி பார்த்தேன். அமெரிக்கா போனேன், ஆப்பிரிக்கா போனேன், அந்தமான் கூட போனாங்க. எனக்கு மட்டும் எந்த மண்ணும் கிடைக்கல. வந்தோன்னு சொன்னாங்க, நல்ல மாமி கிடப்பாண்டா, அவ அழைப்பான்னு சொன்னாங்க. மாமி இன்னும் அழைக்காம இருக்காளே மாமி மாமி மாமி.
வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே. பஸ்ல வந்தீங்களா இல்ல நீங்க ரயிலில வந்தீங்களா? பஸ்ல தான் வந்தீங்களா இல்ல நீங்க ரயிலில தான் வந்தீங்களா?
நாராயணா என்னும் பாராயணோ, ஹலோ நாராயணா என்னும் பாராயணோ, நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் நாராயணா நாராயணா.
வாடம்பி சி வாய மாத்து, நல்லாவே இல்ல. பண்ணி பண்ணி டேஷ் மாறு சொல்லிருவேன்.
உங்களை பார்த்தோன்னு புலந்துட்டு மாமி வாய். நன்னா இருக்கலா?
அப்படியா? நன்னா இருக்கேன்டா.
மாமா ஆத்துல இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா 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 இருக்க.
வெளிநாடு போயிட்டாரனோ? மண்ணிடிக்க ஆள் இல்லை, கோயில் இல்லை,
ஆ கோவில்ல.
பஸ்லையும் வரல மாமி, நான் ரயிலையும் வரல மாமி.
சரி, வேற எதுல வந்தேள் சொல்றாம்பி?
மாமி மாமி மாமா வெளிநாடு போயிட்டாரன்.
வெளிநாடு போயிருக்கார். திருத்தமா சொல்லேன்டா, வெளியூர்ல தான் இருக்காரு.
மணிடி
வெளி ஆ வெளிநாடு போயிருக்கார். ஆமா
பஸ்லையும் வரல மாமி, நான் ரயிலையும் வரல மாமி, கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி, கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி.
சரி, வேற எதுல வந்து? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் அண்ணன் பெத்த அழகு திருமகனே.
எப்படி எப்படி ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி நேக்கு, ஊத்து தண்ணி நோ. ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி நேக்கு, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி.
வேற என்ன தண்ணி எதிர்பார்க்கிறேள்?
நான் எப்போதுமே சிம்பிளா எதிர்பார்க்கிறேன்.
என்ன சிம்பிளா? சிச்சோ காத்து தாண்டா தம்பி வருது.
ஐயோ போயிடுத்து போல இருக்கு மாமி.
போச்சா?
ஆ ஆஹா
மறுபடியும் காத்து தான் வருது. போயிடுச்சா?
கொல்லா தண்ணி போதும் மாமி, கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி. மாமி மாமி மாமி.
எப்படியே?
ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா? ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா, ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் அண்ணன் பெத்த அழகு திருமகனே.
எப்படி எப்படி
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
பிரபா? ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, திராட்சை பழம் வேண்டாம் மாமி, ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, திராட்சை பழம்.
ஏன் அப்புறம்
எங்க தமிழ்காரர நல்லா இருக்கீங்களா? குமீர் குமீர் குமீர்னு ஆச்சுக்கிற போல.
பாவம் அவரு வாயே பேச மாட்டார்.
ஊமையா?
ம்
பெப்ப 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 பெப்ப. ம், நேக்கு ஒரு சந்தேகம், தேனி பக்கத்து போயிருக்கலா?
போயிருக்கேன்.
என்ன பேசுறாரு, பேச மாட்டாருன்னு சொன்னீங்க.
அப்பப்ப
அங்க வந்து திராட்சை பழம் படுத்து படுத்து தொங்கும், பார்த்துருக்கீங்களா? அதுல வந்து உங்களுக்கு கருப்பு திராட்சை பிடிக்குமா பச்சை பிடிக்குமா?
கருப்பு தான் பிடிக்கும்.
கருப்பு. கொட்டை உள்ளதா கொட்டை இல்லாததா?
கொட்டை உள்ளது.
கொட்டை இல்லை. ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, நேக்கு திராட்சை பழம் வேண்டாம் மாமி, எனக்கு எப்போதுமே மாம்பழம் தான் பிடிக்கும்.
வேற என்ன பழம் கேக்குறேன்? அப்படியா?
இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, எதையும் இதையும் என்னென்னமோ கேட்டுட்டே இருக்கேன்.
ஆமா, நானும் வந்ததுல இருந்து ஆ ஆப்பிரிக்கா எல்லாம் கேட்டு கேட்டு முடிச்சிட்டோம், முடிக்கிறோம்.
அது வேணாலும் இது வேணாம். ஆனா உள்ள ரெண்டு வச்சிருக்கலாம்ல, ஜில் ஜில் ரமாமணி.
உங்களுக்கு என்னதான் வேணும்? நீங்க அங்கெல்லாம் போக வேண்டாம், இங்க இருந்தே பாருங்க ஜூம் பண்ணி.
எங்க படாரு நாளைக்கு பார்ப்போம்.
சின்ன பொண்ணு அழைக்கட்டுமா, பெரிய பொண்ணு அழைக்கட்டுமா? சின்ன பொண்ணு அழைக்கட்டுமா, பெரிய பொண்ணு அழைக்கட்டுமா? சின்ன பொண்ணு அழைக்கட்டுமா, பெரிய பொண்ணு அழைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நாராயணா நாராயணா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்த ரமணா, ஹரி ஹரி கோவிந்த ரமணா.
உள்ள நல்லா தான் போனேன் போனேன் என்ன பண்ணுச்சு? ஏன் அப்படி வாய் இப்படி போகுது உங்களுக்கு? அச்சச்சோ, என்னாச்சு? ஐயோ, என்னடா ஆச்சு?